எல்லாருக்கும் வணக்கம். விசா இல்லையா பரவாயில்ல, இந்திய பாஸ்போர்ட் இருந்தா போதுங்க. இந்த பத்து நாடுகளுக்கு டூர் போகலாம். உலகம் முழுவதும் பயணம் செய்து புதிய இடங்களை பார்க்க வேண்டும் என்பது பலரின் கனவு. தற்போது இந்திய பாஸ்போர்ட் உள்ளவர்களுக்கு இந்த கனவு முன்பை விட எளிதாக நிறைவேறும். உலகளவில் பரவியுள்ள இந்தியாவின் செல்வாக்கு பல நாடுகளை தங்கள் கதவுகளை இந்தியர்களுக்காக திறக்க வைத்துள்ளது. கொஞ்சம் கவனிங்க, நீங்க உலகம் முழுவதும் பயணம் செய்யும் போது சில விஷயங்களை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நீங்க பயணம் செய்த நாட்டை விட்டு வெளியேற திட்டமிடும் தேதிக்கு பிறகு குறைந்தது ஆறு மாதங்களுக்கு செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் உங்களிடம் இருக்க வேண்டும். இரண்டாவது, அதிகபட்சமாக தங்கியிருக்கும் காலம் முடிந்தவுடன் நாட்டை விட்டு வெளியேறும் எண்ணம் உங்களுக்கு இருப்பதை காட்ட நீங்கள் விரும்புவதற்கான டிக்கெட்டையோ அல்லது முன்னோக்கி பயணச்சீட்டையோ எடுத்துச் செல்ல வேண்டும். மூன்று, நீங்கள் தங்குவதற்கு போதுமான நிதி உங்களிடம் உள்ளது என்பதையும் நிரூபிக்க வேண்டும். இதனை செல்லுபடியாகும் கிரெடிட் கார்டு, வங்கி அறிக்கைகள் அல்லது பண இருப்பு மூலம் நிரூபிக்கலாம். நான்கு, நீங்க செல்லும் நாடுகளில் உங்கள் மீது குற்றவியல் பதிவு சோதனைகள் மேற்கொள்ளப்படும். ஒரு குற்றவியல் பதிவு இருந்தாலும் சிறிய குற்றமாக இருந்தாலும் அந்தந்த நாடுகளுக்குள் நுழைவதற்கு மறுக்கப்படும். இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் விசா இல்லாமல் சுற்றுலா செல்லக்கூடிய அழகான பத்து நாடுகள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. Number ten, Angola. இந்த நாடு தென்னாப்பிரிக்காவில் உள்ளது. வறண்ட காடுகள் முதல் ஈரப்பதமான காடுகள் வரை பல்வேறு நிலப்பரப்புகளை கொண்டுள்ளது. இங்கு இந்தியர்கள் முப்பது நாட்கள் தங்குவதற்கு விசா தேவையில்லை. Number nine, Iran. இந்த நாடு வளமான கடந்த காலத்தையும் கலாச்சாரத்தையும் கொண்டுள்ளது. ஈரான் இஸ்லாமிய குடியரசு அரசாங்கத்தின் சமீபத்திய புதுப்பிப்பின்படி இந்தியர்கள் ஈரானுக்குள் நுழைய விசா தேவையில்லை. Number eight, Kenya. இந்த அழகான நாடு ஆயிரம் மலைகளின் நிலம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது பல விலங்குகள் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேசிய பூங்காக்களை கொண்டுள்ளது. சுற்றுலாவை ஊக்குவிப்பதற்காக கென்யா அரசாங்கம் ஜனவரி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களுக்கு விசா இல்லாத நுழைவை உருவாக்கியுள்ளது. இந்தியர்கள் கென்யாவிற்கு விசா இல்லாமல் தொண்ணூறு நாட்களுக்கு சென்று அதன் உலக புகழ்பெற்ற சஃபாரிகளை அனுபவிக்கலாம். Number seven, Malaysia. Malaysia பாரம்பரியம் உள்ள நவீன வசதிகளுடன் கொண்ட கலவையாகும். இங்கு பிஸியான நகரங்கள் மற்றும் அழகான கடற்கரைகள் உள்ளன.
டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மலேசியாவிற்கு பயணிக்கும் இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் விசா இல்லாத நுழைவுக்கு தகுதியுடையவர்கள் மற்றும் ஒவ்வொரு நுழைவுக்கும் முப்பது நாட்கள் வரை தங்கலாம். Number six, Mauritius. Mauritius இந்திய பெருங்கடலில் உள்ள ஒரு தீவு நாடு. அதன் திட்டுகள், கடற்கரைகள் மற்றும் ஏரிகளுக்கு பெயர் பெற்றது. இந்தியர்கள் மொரிசியஸுக்கு சென்று இயற்கை மற்றும் ஆடம்பர ஓய்வு விடுதிகளில் தங்கலாம். அவர்களுக்கு தொண்ணூறு நாள் விசா இல்லாத நுழைவு அனுமதிக்கப்பட்டுள்ளது. நம்பர் ஃபைவ், நேபாளம். மலையேற்றம் செய்ய விரும்புபவர்களுக்கும் உத்வேகம் தேடும் மக்களுக்கும் சிறந்த இடமாக நேபாளத்தின் இமயமலையும் அதன் வளமான வரலாறு மற்றும் கலாச்சாரமும் அமைகிறது. இந்த நாட்டில் உள்ளவர்கள் இந்தியர்களுடன் நன்றாக பழகுவதால் இந்தியர்களுக்கு செல்ல விசா தேவையில்லை. Number four, Barbados. இந்த கரிபியன் தீவு அதன் வேடிக்கையான நிகழ்வுகள் மற்றும் அழகான கடற்கரைகளுக்கு பிரபலமானது. இந்திய பாஸ்போர்ட் உள்ளவர்கள் விசா இல்லாமல் தொண்ணூறு நாட்கள் பார்படாஸில் தங்கலாம். Number three, Fiji. கடற்கரையை விரும்பினால் நீங்கள் செல்ல வேண்டிய இடம் பிஜி. இது அழகான பசுமையான தீவுகள், தெளிவான ஏரிகள் மற்றும் பவளப்பாறைகள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இங்கு இந்தியர்கள் நூத்தி இருபது நாட்கள் தங்குவதற்கு விசா தேவையில்லை. Number two, Micronesia. இது மேற்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள தீவுகளின் குழுவாகும். அவை அழகிய நீல நீர் மற்றும் பழைய நகரங்களுக்கு பெயர் பெற்றது. இங்கு இந்தியர்களால் முப்பது நாட்கள் வரை விசா இல்லாமல் தாங்கிக் கொள்ள முடியும். நம்பர் ஒன், வனுவாட்டு. பசிபிக் பகுதியில் உள்ள இந்த தீவு அதன் அழகிய பவளப்பாறைகள் மற்றும் பரபரப்பான மலைகளுக்கு பெயர் பெற்றது. இங்கு இந்தியர்கள் முப்பது நாட்கள் தங்குவதற்கு விசா தேவையில்லை. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.